அன்புள்ள ஆண்டவரே, மீண்டும் உம்முடைய பலத்த கிருபை இந்த நாளின் ஆசீர்வாதத்தை காண்பதற்கு எங்களுக்கு கிருபை செய்த தயவிற்காக உம்மை ஸ்துதிக்கிறோம். இந்த பரிசுத்த ஓய்வு நாளின் காலையின் பொழுதை ஆண்டவரே நீர் எங்களுக்கு காண்பித்த தயவிற்காய் ஸ்தோத்திரம். இந்த நாளில் நாங்கள் உம்முடைய செய்திகளோடு இந்த நாளின் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வதற்கு எங்களை அழைத்து உம்முடைய சன்னதியில் எங்களை ஆண்டவரை அமரச் செய்தீர். நன்றி ஆண்டவரே. வந்திருக்கின்ற எங்கள் ஒவ்வொருவரோடும் உம்முடைய கிருபை இருந்து பாதுகாத்து கொள்ளும். நல்லவைகளை நாங்கள் செய்ய எங்கள் கைகளை ஸ்திரப்படுத்தும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அன்பு பிள்ளைகளே, மீண்டும் கர்த்தருடைய வார்த்தைகளோடு உங்களை சந்திப்பதில் மிகுந்த பெருமகிழ்ச்சி அடைகிறேன். அதுவும் இன்றைக்கு பரிசுத்த ஓய்வு நாள். இந்த ஓய்வு நாளிலே தேவ சமூகத்தில் வந்திருப்பதே நமக்கு ஒரு பெரிய ஆனந்தம். அந்த ஆனந்தத்திலே நம் எல்லோரும் தேவ சமூகத்தில் மிகுந்த சந்தோஷ களிப்போடு நாம் இந்த நாளை கழிக்க வந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. ஆமென். இந்த நாளிலும் தேவ வார்த்தைகள் நமக்கு சொல்லுகிற சத்தியம் என்ன என்பதை இந்த நாளிலே நாம் தியானிக்கப் போகிறோம். அதற்கு ஆண்டவர் சொல்லுகிற வாக்குத்தத்தம் என்ன என்பதை நாம் சற்று யோசித்து பார்த்தால், தேவரோடு இருக்கிற அந்த அனுபவம் அங்கு ரெண்டு ராஜாக்களின் புஸ்தகத்தில் ஆறாவது அதிகாரத்தில் தேவ மனிதனாக எலிசா செய்த அற்புதங்களில் ஒன்றை இன்றைக்கு நாம் தியானிக்கப் போகிறோம். அந்த அற்புதம் என்னவென்றால், தீர்க்கதரிசிகளின் புத்திரர் எலிசாவை நோக்கி, இதோ நாங்கள் உம்முடன் குடியிருக்கிற இந்த இடம் எங்களுக்கு நெருக்கமாய் இருக்கிறது. நாங்கள் யோர்தான் மட்டும் போய் அங்கிருந்து ஒவ்வொருவரும் ஒவ்வொரு உத்தரத்தை வெட்டி குடியிருக்க அங்கே எங்களுக்கு ஒரு இடத்தை உண்டாக்குவோம் என்றார்கள். அதற்கு அவன் போங்கள் என்றான்.
இங்கு எலிசா ஒரு தீர்க்கதரிசிகள் கூட்டத்தை அங்கு பயிற்றுவிக்கிறார். ஒரு இறையியல் பள்ளி மாதிரி அங்கு தேவ வார்த்தைகளை போதிக்கிற ஒரு இடமாக இருக்கிறது. அந்த இடத்தில் அவர்கள் தங்கியிருக்கிற அந்த இடம் அவர்களுக்கு நெருக்கமாக இருப்பதால், அதாவது தங்களுக்கு ஏற்ற வசதிகளை அந்த இடத்தில் செய்ய இயலாமையால் அவர்கள் ஒன்று கூடி எலிசாவினிடத்தில் கேட்கிறார்கள், நாங்கள் யோர்தான் மட்டும் போய் அங்கே மரங்களை வெட்டி அங்கே நாங்கள் குடியிருக்க போகோம் என்று கேட்கிறார்கள். அதற்கு எலிசா போங்கள் என்று சொல்லுகிறார். அப்பொழுது அவர்கள் யோர்தானுக்கு போய் அங்கே நதி ஓரத்தில் இருக்கிற அந்த மரத்தின் கிளைகளை வெட்டி கொண்டிருக்கிறார்கள். அவர்களில் ஒருவன் அந்த எலியாவை நோக்கி, நீரும் எங்களோடு கூட வர வேண்டும் என்று சொல்லும்போது அதற்கு அவன் வருகிறேன் என்று சொல்லுகிறார். அவர்களில் ஒருவன் ஒரு உத்தரத்தை வெட்டி வீழ்த்துகையில் கோடாரி தண்ணீரில் விழுந்து விட்டது. அவன் சொல்லுகிறான், ஐயோ, இது இரவலாக வாங்கப்பட்டது என்று அவன் மனம் கசந்து நொந்து போய் சொல்லுகிறான். இரவலாக வாங்கப்பட்டது என்றால் அதை பெற்றுக்கொள்வதற்கு என்ன பாடுபட்டிருப்பான் என்பதை அவன்தான் அறிய வேண்டும். இன்றைக்கு நாம் மற்றவர்களிடத்தில் நம்முடைய தேவைக்கு ஏதாவது ஒரு பொருள் வாங்கினால் அந்த பொருளை பற்றிய உத்தேசம் எப்படி இருக்க வேண்டும் என்றால், அந்த பொருள் காணாமல் போனாலும் சேதமடைந்தாலும் அதற்கு பதில் நாம் கொடுக்க வேண்டும். ஆனால் அவனோ பதில் கொடுக்க முடியாதவனாய் காணப்படுகிறான். எனவே அவன் மிகவும் வருத்தத்தோடு எலிசாவினிடத்தில் சொல்லுகிறார். இதை குறித்து வேதாகமத்தில் ஆண்டவர் ஒரு சட்டத்தை வைத்திருக்கிறார். யாத்திரையாகம புஸ்தகம் இருபத்தி இரண்டாவது அதிகாரம் பதினான்காவது வசனத்திலே, ஒருவன் பிறனிடத்தில் எதையாகிலும் இலவசமாக வாங்கினது உண்டானால் அதற்கு உடையவன் கூட இராத போது அது சேதப்பட்டாலும் செத்து போனாலும் அவன் அதற்கு உத்தரவு பண்ண வேண்டும், உத்தரவாதம் பண்ண வேண்டும் என்று சொல்லுகிறார். அதற்கு உடையவன் கூட இருந்தாலும் அது செத்தாலும் பண்ண வேண்டியது இல்லை. அது வாடகைக்கு வாங்கப்பட்டிருந்தால் அது அவன் வாடகை வந்த வாடகைக்கு வந்த சேதம் என்று சொல்லுகிறார். ஒரு பொருள் யாரிடத்திலாவது நம்முடைய தேவைகளுக்கேற்ப நாம் இரவல் வாங்கி இருந்து அது நாம் வாங்கினவன் அதில் அந்த இடத்தில் இல்லாமற் போனால் அதை வாங்கினவன் அதற்கு பதிலாக உத்தரவு கொடுக்க வேண்டும் என்று சட்டம் ஆவியானவருடைய வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. பின்பு இதை கேள்விப்பட்ட எலிசா அந்த இடத்தில் போய் அந்த கொப்பு எங்கே விழுந்தது, அந்த இரும்பு எங்கே விழுந்தது என்று கேட்கிறார். ஓடும் தண்ணீரில் விழுந்த இடத்தை காண்பிக்க முடியுமா? அன்பு பிள்ளைகளை, சற்று யோசிப்போம். நிச்சயமாக முடியாது. ஆனால் அவன் சொல்லுகிற வார்த்தை என்ன என்றால், நீ ஒரு கொப்பை வெட்டி அந்த இடத்தில் போடு என்று சொல்லுகிறார். மறுபடியும் அவன் ஒரு கொப்பை வெட்டி அந்த இடத்தில் போடுகிறான். இதில் ஆச்சரியம் என்னவென்றால், ஓடுகின்ற தண்ணீரில் அந்த கொப்பு நிற்கிறது. அந்த போட்ட மாத்திரத்தில் அந்த இடத்தில் இருக்கக்கூடிய அந்த கோடாரி மேலே மிதந்து வருகிறது. இவன் போய் எடுத்துக்கொள் என்று சொல்லுகிறான். எடுத்து எடுக்கப்படுகிறது. அன்பு பிள்ளைகளே, இதில் நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய சத்தியம் என்னவென்றால், இரும்பு மிதக்கிற ஒரு அனுபவத்தை இங்கு நாம் பார்க்கிறோம். அன்பு பிள்ளைகளே, சற்று யோசிப்போம். நாம் நம்முடைய காலங்களில் நாம் இதை எப்படி பார்க்கிறோம்? ஒருவேளை நாம் அந்த இடத்திற்கு சற்று நாம் மாற்றப்பட்டிருக்கிற ஒரு கருத்தை உடைய பிள்ளைகளாக இருந்தால் அதனால் நமக்கு என்ன பலன்? இங்கு வேதம் சொல்லுகிறது, அந்த இடத்தில் தோஷமில்லாமல் இருக்க வேண்டுமென்றால் நாம் அதை எப்படி சேவிக்க வேண்டும் என்பதை ஆண்டவர் சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளே, இது ஒரு கதையைப் போல ஒரு ஆச்சரியமான ஒரு சம்பவம். எலிசா செய்த அற்புதங்களில் இது எப்படிப்பட்டது?
இன்றைக்கு இரும்பு மிதக்குமா என்றால் இரும்பு மிதக்காது என்றுதான் நம்முடைய யுக்தி, நம்முடைய ஞானம், நம்முடைய கல்வி சொல்லுகிறது. ஆனால் இங்கு ஆண்டவர் அதை மிதக்கச் செய்கிறார். ஏன் மிதக்கச் செய்கிறார்? அதை மிதக்கச் செய்வதற்கு ஆண்டவர் யாரை பயன்படுத்துகிறார்? ஒரு தேவ மனுஷனை. அவரால் அது கூடும் என்று அந்த மனிதன் நினைத்திருந்தால், அப்படி அந்த நினைப்புக்கு ஏற்ற ஒரு யுக்தியை எலிசா பெற்றிருக்கிறார். ஆண்டவருக்குள் நெருங்கி இருக்கிறார். நீங்கள் வேண்டிக் கொள்வது எதுவோ அது உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் விருப்பத்தின்படியே ஆண்டவர் செய்கிறவர் என்று சங்கீதக்காரர் சொல்லுகிறார். அவர் உன் மன விருப்பத்தின்படி உனக்கு தந்தருளி உன் ஆலோசனைகளை எல்லாம் நிறைவேற்றுவார் என்று அங்கு நான்காவது சங்கீதத்திலே நாம் வாசிக்கிறோம். அன்பு பிள்ளைகளை, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் நாம் செய்கின்ற சகல பணிகளிலேயும் தேவன் நம்மை எப்படி பலப்படுத்துகிறார், அவருக்குள் வாழ்கிற வாழ்க்கை நம்மை இப்படிப்பட்ட அற்புதங்களில் நம்மை உபயோகப்படுத்துகிறதா என்பதை யோசித்து பார்ப்போம். இன்றைக்கு தேவனோடு சஞ்சரிக்கிற பிள்ளைகள் தேவன் செய்வது போலவே நாமும் செய்ய முடியும் என்று ஆண்டவர் நமக்கு கட்டளையிடும்போது, அந்த கட்டளையின் பிரகாரம் நம்முடைய வாழ்க்கையில் நாம் எத்தனை வேண்டுதல்களை செய்து அந்த வேண்டுதல்களின் நிமித்தம் நமக்கு ஆண்டவர் பலன் கொடுத்து இருக்கிறார் என்பதை சொல்ல முடியும். அன்பானவர்களே, நம்மிலே பலம் கொள்ளுகிற ஒவ்வொரு ஆத்துமாக்களும் நம்மை எந்த அளவு பலப்படுத்துகிறது என்பதை யோசித்து அந்த பலத்திற்கேற்ற ஆசீர்வாதங்களை நாம் பெற வேண்டும் என்றால், இப்பொழுது நாம் தேவனை அண்டி ஜீவிக்கிற இந்த ஜீவிதம் இன்னும் முன்னேற வேண்டும். இந்த விசுவாசம் நமக்கு போதுமா என்றால் போதாது. இன்னும் நாம் உலக ரீதியில் வாழ்ந்து கொண்டிருக்கிற அனுபவங்களை சிந்தித்து கொண்டிருக்கிறோம் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். எனவே நாம் எலிசாவை போல தேவனோடு இன்னும் அதிகமாக நெருக்கமாக வாழ்வதற்கு ஒரு சூழ்நிலையை ஆண்டவர் நமக்குள்ளாக உருவாக்க வேண்டும் என்று தேவ சமூகத்தில் நாம் ஜெபித்து ஆண்டவருக்கென்று நம்மை ஒப்புக் கொடுப்போம், ஜெபிப்போம். அன்பு ஆண்டவரே, இந்த நாளில் கேளுங்கள் அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும் என்று சொன்னீரே, ஒரு சூழ்நிலையில் அந்த மகன் இது இரவலாக வாங்கப்பட்டது என்று சொல்லி அபயமிடுகிறானே, அந்த அபயத்தை தேவ மனுஷனாக உம்முடைய தாசன் எலிசா கேட்டு அந்த கொப்பை எடுப்பதற்கு உம்முடைய பலத்தை கொண்டு அந்த ஆச்சரியமான காரியத்தை செய்தார் என்பதற்காய் நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை நாங்களும் செய்யும்படி எங்களுக்குள் இருக்கும் வல்லமையை வெளிப்படுத்தி காண்பியும். எங்களால் ஒன்றுமில்லை ஆண்டவரே, நீர் மட்டும் எங்களோடு கூட இருந்து எங்களுக்கு இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை செய்வதற்கு உம்முடைய பலத்தை எங்களுக்கு தாரும். இது மனுஷீக பலம் அல்ல, தேவ பலம். பரிசுத்த ஆவியின் வல்லமை எங்களை முற்றிலும் ஆட்கொள்ள, ஒருவேளை நாங்கள் எங்களுடைய நடத்தையில் உமக்கு பிரியமில்லாமல் இருந்தால் எங்களை மாற்றி அந்த ஆவியின் அபிஷேகத்தை எங்களுக்கு தந்தருள என் தேவன் கிருபை செய்யும். நாங்கள் சொல்லும்போது இந்த அற்புதங்கள் நடக்கட்டும் ஆண்டவரே. ஆவியானவர் எங்களை முற்றிலும் பரிசுத்தமாக்கி எங்களுடைய குறைவுகளை ஏற்று எங்களை முற்றிலும் கழுவி சுத்திகரிக்க உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். இந்த ஓய்வு நாளின் காலை பொழுதில் வந்திருக்கிற எங்கள் ஒவ்வொருவருக்குள்ளும் உம்முடைய வல்லமை இருந்து, உம்முடைய பரிசுத்தாவின் அபிஷேகம் இருந்து நாங்கள் வேண்டும் போதெல்லாம் இந்த அற்புதங்கள் நடக்க என் தேவன் எங்கள் மீது இரக்கம் காண்பிக்க வேண்டும் என்று உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். காத்துக்கொள்ளும். வந்திருக்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளோடு உம்முடைய அபிஷேக தைலம் ஆண்டவரே ஊற்றப்பட என் தேவன் கிருபை செய்யும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அன்பு பிள்ளைகளே, மீண்டும் நாளை தேவ சமூகத்தில் இன்னொரு எலிசாவினுடைய அற்புதத்தை படிப்போம். கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. உங்கள் போதகர் ஜி கே Robert.